இந்த மூத்தர குடிக்கு ஈன சங்கிப்பைய மாரிதாஸ் யூடியூப் சேனல்ல உள்ள யூடியூப் வீடியோ ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு மூலையில ஏதாவது ஒரு ஈனத்தனமான பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நாய்க்கும் இவன் சங்கி கூட்டத்துக்கும் இந்த சூர்யா ஜோதிகா மேல ஒரு வன்மம் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து இந்த படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இந்த கோவில் குலத்தை தாண்டி. இந்த தற்குறிகளுக்கு தான் படிப்புனாலே பிடிக்காது. ஸோ இவனோட வன்மத்தை, இவனுக்கு சூர்யா மேல உள்ள வன்மத்தை வேற மாதிரி திசை திருப்பி சூர்யா மேல வேற மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா அதை நீங்களே பாருங்க.
நடிகர் சூர்யா அவர் எதுக்கு சும்மா இருக்கிற வம்புழுக்கிறீங்க? ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் அவருடைய தூத்துக்குடி சம்பவம் நடந்தப்ப இந்த ஆள் என்ன தெரியுமா பேசினா, மக்களே நாம தான் மிச்சம் சாப்பிடுறோம், நம்மள மிச்சம் சாப்பிட விட்டு யார ஓபிஎஸ் அசிங்கமா பேசினாப்புல வச்சுக்கோங்க. யாரு? இதே சூர்யா. இன்னைக்கு எங்க போனாரு?
டே தற்குறி நாயே, நீ போட்டிருக்கீல ஒரு ஸ்கிரீன்ஷாட், அதாவது சூர்யா ட்விட்டர்ல வந்து இப்போது மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருப்பது நாம் தான் மக்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே தெளிவா இருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி போட்டது. ஆனா பென்னிக்ஸ் ஜெயராஜ் கஸ்டோடியல் டெத் நடந்தது ரெண்டாயிரத்தி